அற்புத மகான் கதிரேசன் ஐயாவுடைய அனுகிரகத்தால் நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். எல்லோரும் நல்லா இருக்கணும். எல்லாருக்கும் எல்லா விதமான சந்தோஷத்தையும் குருமார்கள் கொடுக்கணும். பஞ்சாங்கம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் நம்ம வீட்டில் பெரியவங்க நம்ம வீட்டில் சுபகாரியங்கள் பண்ணுறதுக்கு பார்ப்பாங்க. அந்த பஞ்சாங்கத்தில் பஞ்சபட்சி அப்படின்னு ஒன்று இருக்குங்க. இந்த பட்சின்னு சொல்லக்கூடிய விஷயத்த நான் என்னுடைய வாழ்க்கையில் உபயோகப்படுத்தி பார்த்துருக்கேன். அதில் நிறைய விதமான ஒரு வியப்பான விஷயங்கள் கூட நடந்திருக்கு. அப்படி ரெண்டு சம்பவத்தை இன்றைக்கி உங்க கூட பகிர்ந்துக்க போகிறேன். எல்லா நேரங்களுமே அமானுஷ்ய தொந்தரவுகள் அப்படின்னு சொல்கிறது நம்ம எல்லாருக்கும் கண்டிப்பாக ஏற்படும். அந்த மாதிரியான அமானுஷ்ய தொந்தரவுகள் உங்களுக்கு இருந்ததுன்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கருப்பண்ணசாமி கோயில், காவல் தெய்வம் கோயிலுக்கு எலுமிச்சை பழத்தை வாங்கி கொடுத்து ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு தொடர்ந்து வந்துட்டு இருந்தீங்கன்னா இந்த அமானுஷ்ய பாதிப்பு என்கின்ற ஒரு விஷயம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த பச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை பற்றி இன்னொரு விளக்கமாக சொல்கிறேன். இந்த பஞ்சபட்சி நான் எப்படி யூஸ் பண்ணேன் அப்படின்னா, ஒரு நாள் நான் என்னுடைய வேலை நிமித்தமாக பவர் ஹவுஸ் அப்படின்னு ஒரு பகுதி இருக்குங்க. கோயம்புத்தூரில் வடகோவைக்கு பக்கத்தில் பவர் ஹவுஸ் அப்படின்னு ஒரு பகுதி இருக்குது. அங்கே ஒரு தள்ளுவண்டி கடையில் சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கும். அதனால இரவு நேரத்தில் அந்த பக்கம் வரும்போது நான் சாப்பிடக்கூடிய வழக்கம் இருக்குது. அப்போது அந்த நேரத்தில் நான் அங்கே ஒரு ரயில்வே ட்ராக் இருக்குங்க. அந்த ட்ராக் வழியாக அந்த ட்ராக் வழியாக ஒரு சின்ன ரோடு இருக்கும். அந்த ரோட்டு வழியாக வரேன். நான் வரம்போது யாரோ பின்னாடி இருந்து தலையில் தட்டுற மாதிரி ஒரு உணர்வு ஏற்படுதுங்க. எனக்கு அது யாரோ ஒருத்தங்க பின்னாடி தட் தட்டுன மாதிரி இருந்துச்சு, பட்டுன்னு தட்டுன மாதிரி இருந்தது. நானும் அதை ஒன்றும் பெருசாக கண்டுக்கல. முதல்ல அந்த கடையில் சாப்பிட போகிறேன். அப்போ எனக்கு பக்கத்தில் இருந்து ஒருத்தர் பேசிகிட்டு இருக்காரு. இந்த மாதிரி இந்த ரோட்டு வழியாக நான் வந்துட்டு இருந்தேன் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி, யாரோ ஒருத்தங்க பின்னாடி தலையில் தட்டின மாதிரி இருக்கு அப்படின்னு அவரும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. நான் சாப்பிட்றத விட்டு அவர் என்ன பேசுகிறான்னு கவனிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்போது எங்கள் ரெண்டு பேருடைய விஷயங்கள் அரை மணி நேரத்துக்கு முன்னாடியும் அரை மணி நேரத்துக்கு பின்னாடியும் நடந்தது. இது எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது. அப்போது அந்த நபர்கிட்ட நான் கேட்குறேன், உங்கள் பேர் என்ன, உங்கள் நட்சத்திரம் என்ன அப்படின்னு கேட்குறேன். அவர் ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தை பேர் சொல்கிறாரு. அதே நட்சத்திரம் தான் எனக்கு இருக்குது. அப்போதான் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிட்டேன், பச்சை ஒரு வேளை இந்த இடத்துல வேலை செஞ்சுருக்குமோ. அப்போது இந்த பஞ்சபட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாமங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். அதில் சாவு அப்படின்னு ஒரு ஜாமம் ஒன்று இருக்குங்க. அந்த ஜாமத்தில் நம்ம எந்த வேலையை செய்தாலும் சரி, நம்மளுக்கு வந்து ஒரு ஒன்று அமானுஷ்ய தொந்தரவாக வரும், இல்லைன்னா அந்த வேலை நம்மளுக்கு ஃபெயிலியராக போகும், இல்லைன்னா அந்த நேரத்தில் நம்ம ரொம்ப மனசங்கடப்படக்கூடிய விஷயங்கள் நடக்கும்.
அப்போதான் புரிஞ்சுக்கிட்டேன், இந்த பஞ்சபக்ஷின்னு சொல்லக்கூடிய விஷயம் ரெண்டு பேருக்கும் வேலை செஞ்சிருக்கு. அப்படியே பேசிகிட்டே இருக்கும்போது டேட் ஆஃப் பர்த் டைமை பொறுத்து வாங்கி போட்டு பார்க்குறேன். என்னோட டேட் ஆஃப் பர்த் டைமை வாங்கி போ ரெண்டும் மெர்ஜ் பண்ணி பார்க்குறேன். மெர்ஜ் பண்ணி பார்க்க போகும்போது எனக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அவர் பிறந்திருக்காருங்க. அப்போ அதே கிரக அமைப்புகள் தான் இருக்குது. அப்போ ஒரு சம்பவத்துக்கு இன்னொரு சம்பவம் தொடர்பு இருக்குன்னு நான் பல வாட்டி சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த ரெண்டு இந்த இந்த ரெண்டு இன்சிடென்ட்டும் என்னோட வாழ்க்கையில மறக்க மறக்கவே முடியாது. இனி பஞ்சபட்சி என்னுடைய வாழ்க்கையில என்ன பண்ணியிருக்குன்னா, ஒரு பெரிய ஒரு முதலாளி ஒருத்தர், அவர் ஒரு பணத்தை ஒருத்தர்கிட்ட கொடுத்துருக்காரு. நான் போய் வாங்கணும், இந்த நேரத்தில் போகலாமான்னு என்கிட்ட கேட்குறாரு. நான் சொல்கிறேன், நீங்கள் என்ன கலர் துணி போட்டிருக்கீங்க அப்படின்னு நான் கேட்குறேன். நான் வந்து வெள்ளை கலர் வந்து வேஷ்டியும் சந்தன கலர் வந்து சட்டை போட்டிருக்கேன் அப்படின்னு. இல்லைங்க ஐயா, நீங்கள் இந்த நேரத்தில் போகாதீங்க, உங்களுக்கு ரத்த காயங்கள் ஏற்படும். ஏன்னா இந்த நேரத்தில் உங்களுக்கு பச்சையும் சரியில்லை, சகுனமும் சரியில்லை. நான் பேப்பர் படிச்சுட்டு இருக்கும்போது ரீடிங்கில் வருது, உங்களுக்கு ரத்த காயம் ஏற்பட போகும்போது நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். இல்லை, நான் வந்து எந்த நான் வந்து என் காரை விட்டு நான் இறங்கவே மாட்டேன், என் காரை விட்டு நான் இறங்கவே மாட்டேன், எனக்கு எப்படி அடி விழுவும்? என் டிரைவர் தான் போய் கேட்க போகிறான். நான் நாலு பக்கம் கண்ணாடி ஏற்றி விட்டுருக்கேன், நான் இறங்கவே மாட்டேன். அப்படியே அடிபட்டாலும் எனக்கு வண்டிக்கு தான் அடிபடும், எனக்கு எப்படி அடிபடும் அப்படின்னு கேட்குறாரு. அட போங்க அப்படின்னு போறாரு. உதாசனப்படத்தில் அவர் இக்கட்டா போயே ஆக வேணும் ஒரு சூழல், என்ன பண்ண முடியும் அதுக்கு? அப்போ அவர் போறாரு, வண்டியில போறாங்க. வண்டியில போகும்போது ஆப்போசிட்ல ஒரு காய்கறி வியாபாரம் பண்ணக்கூடிய தள்ளு வண்டி ஆப்போசிட்ல வந்திருக்கு. இவங்களுக்கு வண்டி வந்து இடம் கொடுக்கவே இல்லை போறதுக்கு, இந்த இந்த கார் போறதுக்கு இடம் கொடுக்கவே இல்லை. ஆறுன்னு ஒரு டிரைவர் அடிச்சுக்கிட்டே இருக்காரு. நான் அந்த முதலாளின்னு சொல்லக்கூடிய அந்த பெரிய மனுஷன் என்ன பண்றாரு, ரொம்ப டென்ஷன் பார்ட்டி வேற, குப்புன்னு டென்ஷன் ஆயிடுச்சு. கதவை ஓப்பன் பண்ணிட்டார். ஓப்பன் பண்ணிட்டு போய் அவர்கிட்ட சண்டை போட போறாரு. அந்த தள்ளு வண்டிக்கார்ட்ட சண்டை போட போறார். அவர் என்ன பண்றாருன்னா, அவருடைய வண்டி வந்து அந்த சாக்குல வந்து மாட்டிக்கிச்சுங்க. அந்த வீலுக்கும் அவருடைய சாக்கும் மாட்டிக்கிச்சு. ஏன்னா சாக்கெல்லாம் போட்டு தான் அந்த தள்ளு வண்டியில வந்து காய்கறி கொட்டுவாங்க. அந்த சாக்குடைய சரடு வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த நாலு வீலில் ஒரு வீலில் சிக்கிருச்சு. அவர் தன்னுடைய கத்தியை எடுத்து அறுக்க இப்படி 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 பண்றாரு, அறுக்கிறாரு. அறுக்க போகும்போது இவர் கையை கொண்டு போயிட்டு கையில கிழிச்சிருச்சு, ரத்த காயம் ஏற்பட்டுருச்சு. அப்படியே அந்த இடத்துல இருந்து எனக்கு வீடியோ கால் பண்ணி ஃபோட்டோ ஸ்னாப் எடுத்து எனக்கு அனுப்புறாரு. ஜி, நீங்க சொன்னது நடந்துருச்சு, என்ன நீங்க மாயமந்திரம் ஏதோ பண்றீங்களா என்ன, எனக்கும் சொல்லி கொடுங்க, இதை வச்சு நான் வந்து இப்போ பணம் கொடுத்தவங்கட்டெல்லாம் வாங்கிடுறேன் அப்படின்னு கிளம்பி வராரு. வந்து எனக்கு சொல்லிக் கொடுங்க சொல்லிக் கொடுங்கன்னு கேட்குறாரு. என்னத்தை சொல்லிக் கொடுக்குறது? ம் நான் சொன்னேன், இல்லைங்க, இந்த மாதிரி பஞ்சாங்கத்தில் பச்சி இருக்கு, இந்த நட்சத்திரம் உங்களுக்கு தெரியும், இந்த பச்சி நீங்கள் போட்டிருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸு எனக்கு ரீடிங்கில் வந்தக்கூடிய விஷயம் ரத்தக்காயன்னு இருக்கு. ரீடிங்னா எப்படி நீங்கள் படிக்கிறீங்க சொல்லுங்க பாப்போம். ஒன்றும் இல்லைங்க, நியூஸ் பேப்பர் படிச்சுட்டு இருந்தேன், அதில் கை வெட்டு போடணும்னு வருது. கண்டிப்பாக அது உங்களுக்கான வார்த்தை தான், எனக்கு நல்லா தெரியும். எத்தனையோ வார்த்தைகள் பேப்பர் இருக்கு, அது என்ன ரத்த காயம் ஏற்படும் சொல்லக்கூடிய வார்த்தை மட்டும் எனக்கான வார்த்தை நீங்கள் எப்படி சொல்றீங்கன்னு. அதுதாங்க அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுடைய அந்த அனுகிரகமே அப்படித்தாங்க அப்படின்னு சொன்னார். ரொம்ப வியப்ப பார்த்தார். அப்ப இந்த பஞ்சபட்சின்னு சொல்லக்கூடிய இந்த விஷயம், பஞ்சாங்கம்னு சொல்றது சும்மா கிடையாதுங்க. அதை நம்ம அதை நம்ம உபயோகப்படுத்தி பார்க்கணும். உபயோகப்படுத்தி பார்க்கும் போது நம்ம வாழ்க்கையில விசித்திரமான விஷயங்கள் நடக்கும். அந்த முதலாளி விடவே இல்லைங்க, விரட்டிட்டு இப்போ வரைக்கும் கற்றுக் கொடுங்க கற்றுக் கொடுங்க ஜி, நீங்கள் ஒரு ஜோதிட கிளாஸ் போடுங்க, பிரசன்ன கிளாஸ் போடுங்க, ஆவி கூட எந்த கிளாஸ் போட்டாலும் சரி நான் வரேன், எனக்கு தயவு செய்து நீங்கள் கற்றுக் கொடுங்க, உங்ககிட்ட நிறைய விஷயம் இருக்குது. என்கிட்ட என்னங்க விஷயம் இருக்குது? நான் உங்களை மாதிரி ஒரு சாதாரண மனிதன் தான். அப்படி இல்லை ஒன்று ரொம்ப பெருமையாலாம் நம்ம நம்ம பேசணும்னா அடுத்த நிமிஷமே நம்மளுக்கு ஒரு சங்கடமான ஒரு சூழலை இந்த இயற்கை கொடுத்துரும். எல்லா மனுஷங்களுமே எல்லா விஷயங்களும் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன். நான் என்னுடைய தேடலை அதிகப்படுத்திருக்கேன், எனக்கு அதில் கிடைக்குது, அவ்வளோதான். இந்த மாதிரி பல விஷயங்கள் சொல்லலாம். இன்னொரு சம்பவத்தை இந்த பஞ்சபட்சி மூலியமா நான் இன்னொரு சம்பவம் சொல்றதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். தெய்வ காரியங்களுக்கு கூட இந்த பஞ்சபட்சி யூஸ் யூஸ் பண்ணலாம். ஒரு முறை வந்து காளியம்பாள் கோவிலில், பத்ரகாளியம்மன் கோவிலில் ஒரு விசேஷம், ஒரு டைம் கேட்குறாங்க. இந்த மாதிரி வந்து கோவிலில் விசேஷம், இந்த மாதிரி சாமிக்கு வந்து நான் வந்து ஒரு ஒரு புடவை கொஞ்சம் ஒரு கிராம் காயின் நான் வந்து எடுத்து கொடுக்கலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு என்கிட்ட சொல்கிறாங்க. நான் அப்போ தான் பஞ்சாங்கத்தை வச்சுட்டு பார்த்துக்கிட்டு இருக்கேன். உங்கள் அவரோட நட்சத்திரம் எனக்கு நல்லா தெரியும். அவருடைய நட்சத்திரத்துக்கு ஆப்போசிட் நட்சத்திரம் வேலை செய்ய போகுது. அவருக்கு பச்சி நல்லா இருக்கு, ஆனால் அவருக்கு ஆப்போசிட் நட்சத்திரம் வேலை செய்ய போகுது அப்படின்னு நல்லா தெரிஞ்சிருச்சு. நான் சொன்னேன், நீங்க கொண்டு போய் கொடுக்கக்கூடிய தங்கம் காணாம போயிடும், பத்திரமா பார்த்துக்குங்க. இல்லைங்க நான் வந்து இன்ட்ரெஸ்ட்குள்ளேயே வச்சுட்டு போறேன், எப்படி காணாம போகுது, நான் கையிலேயே பிடிச்சிக்கிட்டே இருப்பேங்க அப்படின்றாரு. சரி போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டேன் நான். அவங்களுக்கு ரொம்ப சங்கடம், என்னடா அது போய் போய் இவங்கிட்ட போய் கேட்டோமா, இவன் சும்மா அபசகுணமாகவே பேசுகிறான் அப்படின்னு அவங்க நினச்சது என் மனதில் நல்லா உணர முடிஞ்சுது. சரி பரவாயில்ல, இருக்கிறத சொல்லிட்டோம், அதுக்கு மேலே பகவான் விட்ட செயல், அம்பாள் விட்ட செயல், நம்ம என்ன பண்ணுறது? நம்ம வாயை மூடிட்டு அமைதியாக இருக்கணும். இந்த இயற்கை சில நேரங்களில் கையை கட்டி வேடிக்கை பார்க்க வைக்கும்.
அப்புறம் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நான் சொல்கிறது உண்டு. அவங்க போனாங்க, போய் தட்டை எடுத்து எல்லாம் வைக்கிறாங்க, தங்கம் இல்லை. அவர் மறந்து வச்சுட்டு போயிட்டார். அவங்க வீட்டிலேருந்து அவங்களுடைய பொண்ணு அடித்து, அப்பா தங்கம் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிறார். நீங்கள் ஒரு விஷயம் கேட்டீங்க, காணாமல் போயிடுச்சு அப்படின்னு நீங்கள் சொ சொன்னீங்களே, ஏன் இப்போ வந்து மறந்து வச்சுட்டு போயிட்டா நீங்கள் கேட்கலாம். அங்கே தான் ட்விஸ்டே இருக்குது. இந்த பொண்ணு நீங்கள் கோயிலே இருங்க, நாங்கள் தங்கம் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஸ்கூட்டியில் வந்துருக்கு. ஸ்கூட்டியில் வர வழியில் வண்டி ஸ்கிட் ஆகி பொண்ணு கீழே விழுந்து கை ஃப்ராக்சர் ஆகி தங்கம் தொலைஞ்சு போச்சு. எப்படி பார்த்துங்க, ஒரு சம்பவம் எப்படி வேணா அதோடைய காரியத்தை நடத்திக்கும். ஒரு விஷயத்தை நல்லா நீங்கள் பா உங்கள் நேரத்தை செலவழித்து நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, அதுக்கெல்லாம் நான் ரொம்ப நன்றி சொல்லணும் கடமைப்பட்டிருக்கேன். நான் சொன்ன இந்த நாலு சம்பவங்களையும் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். இதில் விதி தான் வந்து முன்னாடி நிற்கிது, மதி வேலை செய்ய மாட்டேது. விதிக்கு ரொம்ப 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 பலம் அதிகங்க. இந்த மதின்னு சொல்கிறது நம்மளுடைய சிந்தனை, என்ன பண்ணாலும் சரி அது நம்மளை விடவே விடாது, விரட்டிக்கிட்டே இருக்கும். இந்த பட்சி, இந்த பஞ்சபட்சி, இந்த சாஸ்திரம் காகபுஜண்டரால் உருவாக்கப்பட்டது. இந்த நேரத்தில் அவரை மனதார பிரார்த்தனை செய்யணும். ஒன்றும் இல்லை, இந்த வீடியோ நீங்கள் எப்போ பார்த்தாலும் சரி, யாராவது ஒருத்தங்க கையில் பிளேட்டில் சாப்பாடு வச்சுட்டு நின்றுட்டு இருப்பாங்க, இல்லை சாப்பாடு சாப்பிட்ற மாதிரியோ உணவு சாப்பிட்ருக்கிற மாதிரியோ உணவு பண்டங்கள் கையில் வச்சுட்டு இருக்கிற மாதிரியான நிகழ்வுகள் உங்கள் கண்ணு முன்னாடி வந்து நிற்கும். அதே மாதிரி சட்டை கழட்டுறது, சட்டை மாட்டுறது, ஹேங் ஹேங்கரில் சட்டை தொங்குறது, இதெல்லாம் உங்கள் கண்ணுகளுக்கு தெரியும். என்ன பிரசன்னம் அதுதான் சொல்லுது. சரி, ரொம்ப சந்தோஷம் உங்கள் கூட பேசுனதில். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கும் உங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்கும் என்னுடைய வணக்கங்கள். வணக்கம்.